Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் கைது எண்ணிக்கை இருபத்தி ஒன்று அப்படின்னு இருந்தது. அஸ்வத்தாமனுடைய கைது இருபத்தி இரண்டு அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த வழக்கில் மட்டும்தான் கூலிப்படை கொலையில் இருபத்தி ரெண்டு தாண்டி நாற்பத்தஞ்சு போய் முடியும். தமிழ்நாட்டில் நடந்த கொலைகளிலேயே ராமர் பாண்டியன், தீபக் பாண்டியன், ஆம்ஸ்ட்ராங் மூன்று, ஜெயக்குமார் மற்றும் ராம்ஜெயம், இந்த ஐந்து கொலைகளுமே வந்து ஸ்டடி மெட்டீரியல்.
ராமஜெயம்.
ஏன் வந்து இது ஸ்டடி மெட்டீரியலாக மாறுது அப்படின்னா, அஸ்வத்தாமன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டே போய் பார்க்குறாரு ஆம்ஸ்ட்ராங்க.
ஓகே.
நாகேந்திரன் லைனில் வந்திருக்காரு. லைனில் வந்து ஃபோனை அவர்கிட்ட கொடுங்குறாரு.
ஓகே.
கொடுத்தோன்னே என் பையன் விஷயத்துலேருந்து ஒதுங்கலைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு வார்ன் பண்ணுறாரு.
சிறையில் இருக்கக்கூடிய நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங்கை மிரட்டியிருக்காரு.
ஆம்ஸ்ட்ராங்கை மிரட்டியிருக்காரு.
ஆம்ஸ்ட்ராங்குக்கு எந்தெந்த குரூப் எல்லாம் ஆகாதோ அந்தந்த குரூப்பை என்கேஜ் பண்ணி ஒட்டு மொத்தமா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க நாம எடுத்துக்கலாமா?
அகலவங்க தான், ஆனால் ஒரு யாருடைய இன்ட்ரெஸ்டுக்காக செஞ்சாங்க.
சம்போசங்களுடைய இன்ட்ரெஸ்டுக்காக பண்ணியிருக்காங்களா, இல்ல நாகேந்திரனுடைய இன்ட்ரெஸ்டுக்காக பண்ணியிருக்காங்களா, இல்ல ஆர்காட் சுரேஷ் இன்ட்ரெஸ்டுக்காக பண்ணியிருக்காங்களா?
சம்ப
எந்த இன்ட்ரெஸ்ட் அது அதிகமா இருக்கு?
இன்ட்ரெஸ்ட் பாருங்க. இன்ட்ரெஸ்ட் வந்து முதல் இன்ட்ரெஸ்ட் வழக்குரைஞர் அருளுடைய ஸ்டேட்மெண்ட்ல அஸ்வதாமனும் நாகேந்திரனும் தான் வந்து கூலிப்படையை என்கேஜ் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாரு.
அதாவது அஸ்வத்தாமுடைய ஒத்துழைப்பின் பேர்ல தான் சம்போ செந்திலே ஃபீல்டுக்குள்ள வந்திருக்காரா?
இவங்க எல்லாமே வந்து சிறைச்சாலைக்குள் நண்பர்கள்.
அப்பனா ஸ்கெட்சு சிறையில போட்டிருக்காங்க. ஆதன் தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வட சென்னையில் நீண்ட காலம் பணியாற்றிய காவல்துறை அதிகாரி, சென்னை உலுக்கிய சட்ட கொள்ளையர்களை பீகாருக்கே சென்று பிடித்த ஒரு ஆளுமை, வடசென்னை பகுதியில் நீண்ட காலமாக ஏஎஸ்பியாக பணிபுரிந்த காவல் ஆளுமை திருமிகு முன்னாள் acp rajendra raja அவர்கள் நம்மோடு இருந்திருந்தார். வணக்கம் ராஜேந்திர ராஜா சார்.
வணக்கம் தாமரை, நலமா இருக்காங்க.
நலமா இருக்கீங்களா சார்? ஆம்ஸ்ட்ராங் கொலையை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் அந்த மர்ம முடிச்சுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கு. சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய அப்டேட், வடசென்னையை சேர்ந்த மிக பிரபலமான ரவுடி நாகேந்திரன் இவருடைய மகன் அஸ்வத்தாமன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் ஒரு வழக்கறிஞரும் கூட, அதே போல இளைஞர் காங்கிரஸ்ல மிக முக்கியமான பொறுப்புல இருக்காரு. குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங்க்கும் நாகேந்திரனுக்கும் பிரச்சனையா, இல்ல ஆம்ஸ்ட்ராங்க்கும் அஸ்வத்தாமனுக்கும் பிரச்சனையா? ஏன் அஸ்வத்தாமன் இந்த கேஸ்ல மாட்டியிருக்காரு? என்ன ரோல் பிளே பண்ணியிருக்காரு இந்த கேஸை பொறுத்த வரைக்கும்?
ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் கைது எண்ணிக்கை இருபத்தி ஒன்று அப்படின்னு இருந்தது. இது வந்து அஸ்வத்தாமனுடைய கைது இருபத்தி இரண்டு அப்படின்னு இருக்கு. இது வந்து காவல்துறை இதுவரை விசாரித்து வந்த கோணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதில் வந்து கஸ்டடி எடுக்கிற பொழுது பார்த்திங்கன்னா அருள் அப்படிங்கிறவர் எடுக்கிறாங்க. அருள், பொன்னைப்பாலு, ராமு மூணு பேர், இந்த மூணு பேரும் எடுக்கிறாங்க. ஹரிகரன் எடுக்கிறாங்க. இதில் வந்து ரொம்ப முக்கியமான கோணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருளுடைய ஸ்டேட்மெண்ட்டில் தான், இப்போ வழக்குரைஞர் அருள் இருக்கார் இல்லையா, அவருடைய ஸ்டேட்மெண்ட்டில் தான் இப்போ வந்து அஸ்வத்தாமன் கைது செய்யப்படுகிறார். இதில் வந்து இப்போ இவருடைய இவரோடு சேர்த்தா எட்டு வழக்குரைஞர்கள், எட்டு வழக்குரைஞர்கள்.
ஆமாம்,
இப்போ இந்த வழக்கிலே வந்து இந்த இந்த தமிழ்நாட்டில் நடந்த கொலைகளிலேயே இது கடந்த பத்தாண்டுகளில் குறிப்பிடத்தக்க கொலை அப்படின்னு சொல்லப்போனால் அதில் ஐந்து கொலைகள் சொல்லப்படுகிறது. அந்த ஐந்து கொலையில் பார்த்திங்கன்னா ராமர் பாண்டியன், தீபக் பாண்டியன், ஆம்ஸ்ட்ராங் மூன்று, ஜெயக்குமார் அண்ட் மற்றும் ராம்ஜெயம்.
ராமஜெயம்.
இந்த ஐந்து கொலைகளுமே வந்து ஸ்டடி மெட்டீரியல். ஏன் வந்து இது ஸ்டடி மெட்டீரியலாக மாறுது அப்படின்னா, இந்த கொலைகளுக்கும் இந்த கொலைகள்லாம் வந்து டிப்பிக்கலாக வந்து கூலிப்படைகளால் கொலை கொலை செய்யப்படுகிறது. கூலிப்படை கலாச்சாரங்கிறது வந்து ஆஜர்படுத்துறது ஒரு குரூப்பை ஆஜர்படுத்துறதும், பின்னாடி இருந்து இயக்கியவர்கள் வேற ஒரு குரூப்பும். அந்த குரூப்பு வந்து வழக்குக்கே வராது. ஒரு மிகப்பெரிய கொலையை வந்து அரங்கேற்றி முடிச்சுட்டு எந்த வழக்குலையும் சிக்காமல் வெளியிலேருந்து சும்மா ஃபினான்ஸ் பண்ணிவிட்டு டைரக்ஷன் பண்ணிவிட்டு ரொம்ப பெரிய விஐபியாக வலம் வந்து கொண்டு இருப்பார்கள்.
சீனிக்கே வர மாட்டாங்க, சிடிஆர்லேயும் மாட்ட மாட்டாங்க.
சீனுக்கே வரமாட்டாங்க, சிடிஆர்லேயும் மாட்ட மாட்டாங்க. அவங்க வந்து தீம் கொடுத்த உடனே வந்து நீங்கள் போய் இதை இப்படி எக்ஸிக்யூட் பண்ணிருங்கன்னு அந்த அவங்க மீட்டிங், பர்சனல் மீட்டிங் முடிச்சதுக்கப்புறம் இவங்க சிடிஆர்லேயே மாட்ட மாட்டாங்க. நீங்கள் சொன்னபடி ரொம்ப கவனமாக ஒரு கேள்வி கேட்டீங்க. சிடிஆர்லேயே மாட்ட மாட்டாங்க, அப்படியே வந்து இருந்திருக்காங்க. அதனால தான் இப்போ வந்து இப்போ இந்த வழக்கில் மட்டும்தான் கூலிப்படை கொலையில் இருபத்தி ரெண்டை தாண்டி எய்ம் பண்ணி எய்ம் பண்ணினா நீங்கள் நாற்பத்தஞ்சு போய் முடியும்.
ஓகே,
நாற்பத்தஞ்சு பல குற்றவாளிகளில் போய் நீ முடியும் அப்படின்னா இது மிகப்பெரிய குற்றப்பத்திரிகையாக இருக்கும். தமிழ்நாட்டில் போடப்பட்ட குற்றப்பத்திரிகையில் இது மிகப்பெரிய குற்றப்பத்திரிகையாகவும் அமையும்.
உங்களுடைய காவல்துறை அனுபவத்தை வச்சு நீங்கள் பே பார்க்கும்போது இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு பேர் ஈடுபட்டிருக்காங்களா?
ஆமாம், நாற்பத்தஞ்சு பேர், இருபத்தி ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா?
ஓகே.
இருபத்தி ரெண்டில் நீ யாருடைய பட்டியல் நீ நீண்ட பட்டியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள் ஒரு டீம் ரெடி பண்ணியிருக்காரு.
ம்
அவர் வந்து ஹரீஷ் அப்படின்னு ஒருத்தர் ஹரீஷ் ஒருத்தர் கொண்டு வர்றாரு. அப்புறம் சதீஷ் ஒருத்தர் கொண்டு வர்றாரு. இவங்க எல்லாம் சேர்ந்து நான்கு மணி நேரத்தில் சரண்டர் ஆயிருக்காங்க. நான்கு மணி நேரத்தில் கொலை செய்த உடனே மறுபடியும் எந்த இடத்துல அசம்பிள் ஆனாங்க, எவ்வளோ தூரம் போனாங்க, பெரிய பாலத்தில் போய் எப்படி கம்யூனிகேஷன் பண்ணாங்க, அங்கேருந்து ரெண்டு மணி நேரத்தில் திரும்பி எப்படி வந்தாங்க, அண்ணா நகருக்கு வந்தாங்க.
அண்ணா நகருக்கு வந்தாங்க.
இதுக்கு எத்தனை எத்தனை டீம், எட்டு பேரை கொண்டுட்டு போகணும், அவங்க கூட எத்தனை பேர் சரண்டர் பண்ணுறதுக்கு ஒரு புடை சூழ சென்றார்கள்.
சென்றார்கள். மறுபடியும் அண்ணா நகருக்கு வரைக்கும் வந்து கொண்டாந்து எஸ்கார்ட் பண்ணி உள்ளே போய் சரண்டர் ஆயிருன்னு சொன்னார்கள். எத்தனை பேர் வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா, கற்பனை பண்ணி இதெல்லாம் சாதாரணமாக எட்டு பேர்.
ஓகே, பதினோரு பேரை சரண்டர் பண்றதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய குரூப் இருந்திருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம், அது இவங்க இவங்க இத்தனை பேரையும் சரண்டர் பண்ணுற, நாங்கள் போய் சரண்டர் ஆயிடுறோம் அப்படின்னு சொன்னால் சரண்டர் பண்ணப்பட்டவர்கள் யார்? இந்த கேள்விக்கு வந்து நீண்ட நாட்களாகவே விடை காணாமலே இருந்ததுனால தான் தொடர்ந்து இது நடந்துட்டு இருந்துச்சு.
ஓகே சார், மொத்தம் எத்தனை டீம் தான் சார் இந்த இன்வால்வ் ஆயிருக்காங்க? ஃபர்ஸ்ட் டீம் வந்து பொன்னை பாலு டீமு, செகண்டு மலர்கொடி, மூணாவது வந்து சம்போ செந்தில், நாலாவது
ரைட். பொண்ணு பொண்ணு பொன்னைப்பாளுடைய டீமு ஒரு டீமு, அதில் அதில் ஆஜரானவங்க ஆஜரான குரு குரூப்பில் அவன் வந்துடுறான்.
ம்
அவன் அவன் தான் பொன்னைப்பாள். அவன் கூட எத்தனை பேர் முறை ஜெயிலுக்கு போனானோ, யாரெல்லாம் நல்லா வெட்டுவாங்களோ, யாரெல்லாம் ஏ ப்ளஸ் குற்றவாளியோ, அதில் வந்து ஃபீல்டுக்கு போகிறவங்களை கொண்டு வந்து பொன்னைப்பாள் கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டான்.
ஓகே ம் ஓகே,
ஸோ இந்த டீமை வச்சு முடிச்சிடலாம், நாங்கள் கேஸ் வாங்கிக்கிறோம்.
பதினோரு பேர்.
ஆமாம், பதினோரு பேர். அந்த கேஸ் வாங்கிக்கிறேன்னு சொன்ன பதினோரு பேருக்கு பின்னாடி அருளுக்கு ஒரு பெரிய டீம் இருக்குது.
ஓகே, அட்வொகேட் அருளுக்கு.
அட்வொகேட் அருளுக்கு ஒரு டீம் இருக்குது.
ஓகே.
அந்த டீமுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகமாகிட்டே போகுது.
ம் ம் ம்
ஹரிகரனுக்கு ஒரு டீம் இருக்குது.
ஓகே
ஹரிகரன் டீமை வந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா மலைத்து போவீர்கள்.
ஓகே.
ஹரிகரன் டீமில் வந்து ஹரிகரன் ஒன்று, என்னங்க ஹரிகரன் ஒன்று, வக்கீல் சிவா மணலி மாத்தூர் சிவா இரண்டு, முகிலன் மூன்று, என்னங்க விஜயகுமார் நான்கு, விக்னேஷ் விஜய் ராஜேஷ், விஜயகுமார், முகிலன், விஜயகுமார், விக்னேஷ்லாம் யாருங்க? இவங்க மூணு பேரும் கோடம்பாக்கத்தை சேர்ந்தவர்கள். கோடம்பாக்கத்தை சேர்ந்தவர்கள் வெடிகுண்டை வந்து சம்போ செந்தில் குரூப்பிட்டிருந்து வாங்கிட்டு வந்து, யார் சம்போ செந்தில் தான் கொடுத்தாரா? சம்போ செந்தில் சார்பாக எத்தனை பேர் கொடுத்தார்கள்? எங்கிருந்து வந்தது?
ம்
என்னங்க இதை முகிலனும் விஜயகுமாரும் விக்னேஷ் வாங்கிட்டு வந்து ராஜேஷ்கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ ராஜேஷ் இந்த கதையெல்லாம் முடித்தோடனே கிருஷ்ணனும் மூன்று பேரும் சேர்ந்து இங்கேருந்து வந்து திருச்செந்தூரில் போய் மீதி பொருட்களை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
திருச்செந்தூர் போகிறாங்கன்னா தூத்துக்குடி கேங் இல்லை இன்வால்வ்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், தூத்துக்குடி மாவட்டம் அது வந்து நம்ம இந்த லொக்கேஷன் மேப்பில் வந்து அது திருச்செந்தூர் வரைக்கும் காட்டுது. அப்புறம் கூகுள் மேப்பு இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் சுற்றி சுற்றி காட்டுது. அதில் வந்து கிட்டத்தட்ட சம்போ செந்திலுடைய சொந்த ஊரை காட்டுது.
ஓகே, தண்டு பத்தா?
காட்டுதா? தண்டுப்பத்தை காட்டுது. ஸோ தண்டுப்பத்து வரைக்கும் போய் அப்போ கொலைக்கு கொலை நடந்த இடத்துல வந்து ரெண்டு கத்தியும் ரெண்டு குண்டையும் போட்டுட்டு ஓடி போயிட்டாங்கன்னு சொன்னாங்களே, அது வந்து ரொம்ப மினிமம். அப்போ எவ்வளோ கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறது கிருஷ்ணனுடைய ஸ்டேட்மெண்ட் தான் தெரியும். கிருஷ்ணனே ஒரு பெரிய எபிசோட்.
ம்
கிருஷ்ணன் வந்து இங்கிருந்து தூத்துக்குடிக்கு போய் மீதியெல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு திருப்பி வந்தார். கிருஷ்ணனோட போனவங்க எத்தனை பேர்?
தனியாகலாம் கிருஷ்ணன் போகல, கிருஷ்ணனோட ரெண்டு மூன்று பேர் போனாங்க. அவங்க என்னென்னத்தை கொண்டு போய் ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்தாங்க, எப்போ அந்த பொருளெல்லாம் அங்கேருந்து கொண்டு வந்தாங்க, என்னென்ன பொருட்களை கொண்டு வந்தார்கள், அது ஒரு பெரிய ஸ்டோரி.
ஓகே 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 சார். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி கேங் இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதே போல ஒரே ஏரியா தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய எல்லா நல்ல நிகழ்வுலையும் வந்து அஸ்வத்தாமன் வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல சிறையில் இருக்கக்கூடிய நாகேந்திரன் தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாருன்னு ஒரு சில தகவல்கள் பேசப்பட்டிருக்கு. இந்த விஷயத்துல அஸ்வத்தாமனுக்கு என்ன ரோல் சார்? அஸ்வத்தாமனை என்கேஜ் பண்ணது யார்?
அருள் என்ன சொல்கிறாருன்னா, அந்த அந்த கடந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு கொஞ்சம் கொஞ்ச நாட்களுக்கு முன்பு ஜெயபிரகாஷ் முப்பது என்பவரை கடத்தி துப்பாக்கி காட்டி மிரட்டி மாமூல் வசித்துள்ளார். யார்? திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார் ஜெயபிரகாஷ் அப்படிங்கிறவரை என்னங்க, இவர் அஸ்வத்தாமன் துப்பாக்கி காமிச்சு மிரட்டி அவரை கொண்டு போயிட்டு மிரட்டி அவர்கிட்ட வந்து பணம் ரியல் எஸ்டேட் மேட்டரில் அவர்கிட்ட வந்து பணம் வாங்கியிருக்கார். ஸோ அப்போது வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது, கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உன்னை போட்டு தள்ளிடுவான்னு துப்பாக்கி காமிச்சு மாட்டேன். ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார். யார்? ஆ ஆமாம், கடத்தப்பட்டவர் வந்து ஜெயபிரகாஷ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார்.
கடத்தப்பட்டவர்
கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னது ஆம்ஸ்ட்ராங் தான் அப்படின்னு யார் நினைக்கிறாரு?
நாகேந்திரன்.
நாகேந்திரன் நினைக்கிறார். கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னதே வந்து ஆம்ஸ்ட்ராங் தான் அப்படின்ட்டு என்ன செய்கிறாரு, ஆம்ஸ்ட்ராங்க்கு நேரடியாகவே தொடர்பு கொண்டு, நீ வந்து என் பையன் விஷயத்தில் தலையிடாத, என் பையன் விஷயத்தில் நீ தலையிடாத, தலையிட்டால் நடக்கிறதே வேற அப்படின்னு வேற ஆட்கள் வழியாக சொல்லி அனுப்புகிறார்.
ஓகே ஓகே. சிறையில் இருக்கக்கூடிய நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங்கை மிரட்டியிருக்காரு.
ஆம்ஸ்ட்ராங்கை மிரட்டியிருக்காரு.
ம்
ஆம்ஸ்ட்ராங்கை மிரட்டினதுக்கப்புறம் ஒரு தடவை அஸ்வத்தாமன்ட்ட போயிட்டு அஸ்வத்தாமன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டே போய் பார்க்குறாரு.
ம் ஓகே ஓகே
ஆம்ஸ்ட்ராங்கை வாங்கிட்டு பார்க்கும்போது நாகேந்திரன் லைனில் வந்திருக்காரு.
ஓகே
லைனில் வந்து ஃபோனை அவர்கிட்ட கொடுங்குறாரு.
ஓகே.
கொடுத்தோடனே என் பையன் விஷயத்துலேருந்து ஒதுங்கலைன்னா நடக்கிறதே வேறு அப்படின்னு வார்ன் பண்ணுறாரு.
ம் ம் ம்
ஸோ அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் செய்வாங்க, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க ஏதோ சொல்லியிருக்காரு. அது வந்து நேரடியாக வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் நடந்திருக்கு.
ஓகே
ஸோ அந்த சேலஞ்சின் அடிப்படையில் ஏற்பட்ட தகராறுக்காகத்தை தான் வந்து அவங்க வந்து ஒரு கூலிப்படையை அமைத்தினார்கள். யார் சொல்கிறாரு? ரொம்ப கவனமாக கவனிச்சிங்கன்னா புரியும் உங்களுக்கு. இந்த அஸ்வத்தாமனும் அஸ்வத்தாமனும் நாகேந்திரனும் சேர்ந்து ஒரு கூலிப்படையை அமர்த்தினார்கள்.
ஓகே. அந்த கூலிப்படை யாரு? அந்த
அந்த கூலிப்படை தான் ஹரிகரனுடைய படை.
ஓகே
புரியுதா உங்களுக்கு? அப்போ team one, team two, team three ஆயிடுச்சு. இப்போ
ஓகே சார். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளியர் பிக்சர் எனக்கு கிடைச்சிருக்கு சார். அதாவது ஆம்ஸ்ட்ராங்குக்கு எந்தெந்த குரூப் எல்லாம் ஆகாதோ அந்தந்த குரூப்பை என்கேஜ் பண்ணி ஒட்டு மொத்தமாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க நாம எடுத்துக்கலாமா?
அகலவங்க தான். ஆனால் ஒரு யாருடைய இன்ட்ரெஸ்டுக்காக செஞ்சாங்க?
ஓகே. சம்போசங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்காக பண்ணியிருக்காங்களா, இல்லை நாகேந்திரனுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்காக பண்ணியிருக்காங்களா, இல்லை ஆர்காட் சுரேஷ் இன்ட்ரெஸ்ட்டுக்காக பண்ணியிருக்காங்களா?
சம்ப ச
எந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை அது அதிகமாக இருக்கு?
இன்ட்ரெஸ்ட் பாருங்க. இன்ட்ரெஸ்ட் வந்து முதல் இன்ட்ரெஸ்ட் என்னுடைய அண்ணனை கொண்டுட்டாங்க. எங்கள் அண்ணன் இந்த ஏரியாவுக்கே பெரிய, அவருக்கு காலையில் ஆனால் இட்லி, மத் பா இட்லி பாயா, மத்தியானம் பிரியாணி, சாயந்தரம் அவருக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும் அவங்க அண்ணன் இருக்கிற பொழுது. அப்பேற்பட்ட ஒரு அண்ணனை வந்து கதையை முடிச்சிட்டாங்க அப்படின்னா பொன்னைப்பாலு அனாதையாக்கப்படுறாரு. பொன்னைப்பாலு அவ்வளோ பெரிய டான் இல்லை. ஐயோயோ நம்ம அண்ணன் போனதுனால நம்ம வந்து செயலிழந்தவனும் ஆயிட்டோமே, அனாதை ஆயிட்டோமே அப்படிங்கிற பழி ஆர்வம் இருக்குது. அதை அண்ணி கூட உட்காந்து பேசுகிறாரு. யார்?
அஞ்சலை.
அண்ணி அஞ்சலை கூட பேசுகிறாரு. அண்ணி அஞ்சலையும் இவரும் பேசும்போது நம்ம அவனை எப்படி தீர்க்க முடியும், நம்ம சக்திக்கு அவனை தீர்க்க முடியுமாங்கிற அளவுக்கு தான் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அவங்களோட ஏற்பட்ட சந்திப்பு, யாரோட சந்திப்பு? மலர்கொடியோட ஏற்பட்ட சந்திப்பு. என்னங்க, அஞ்சலையும் மலர்கொடியும் சந்திக்கிற பொழுது அது இன்னும் கொஞ்சம் பெருசாகுது. இவங்கெல்லாம் சேர்ந்து பாலுடைய மைத்துனர் அருணை வக்கீலை சந்திக்கும் போது தான் அது வந்து இரண்டு இலை விடுது, துளிர் விடுது.
துளிர் விடுது.
துளிர் விட்டு அந்த துளிர் வந்து ஹரிகரனை சந்திக்குது. ஹரிகரன் வந்து சம்போ செந்தில் குரூப் வந்து நாங்களும் அவரை போடணும்னு தான் இருக்காங்க. அப்போ team one, team two.
Okay.
அப்போ டீம் த்ரீ வந்து அஸ்வதாமன் வந்து ஏற்கனவே வந்து ஒரு இவரை யார் ஜ இவரை கடத்தி ஜெயபிரகாஷ் மு வயசு முப்பது என்பவரை கடத்தி மிரட்டி பணம் வாங்கினதில் Aswathaman was arrested. Is law graduate, law graduate arrest ஆகி.
Yes.
இப்போ நான் வந்து எம்கேபி நகரில் இருக்கும்போது நாகேந்திரனுடைய சொந்த தம்பியை நாகேந்திரன் வீட்டிலேயே போய் கைது பண்ணியிருக்கேன்.
ம். ஓகே.
அரெஸ்ட் பண்ணும்போது இவர் வந்து அஸ்வதாமன் வந்து லா படிச்சுட்டு இருக்காரு. அப்போ நாகேந்திரன் மனைவிக்கிட்டேயும் அஸ்வதாமன்ட்டையும் நான் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, அப்பாவோட போ போச்சு சார், இல்லை ஏன்டா உங்கள் சித்தப்பா இந்த இந்த கேஸில் மாட்டுறான், இது பாருங்கள் ஒருத்தனை மிரட்டின கேஸு, கொலை மிரட்டல் ஃபைவ் not six பார்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது மாதிரி ஏன்டா டே அவனே ஒருத்தன் ஆயுள் தண்டனையில் கிடக்குறான் உள்ள, வெளியே வர்றதுக்கு எத்தனை நாள்னு தெரியல. ஆனால் இல்லை இல்லை அப்பாவே சொல்லியிருக்காரு, நான் வந்து படிப்பு என்ன நான் வாய வக்கீல், நான் எஜுகேஷனில் தான் நான் போவேன், இந்த மாதிரி வம்புக்கெல்லாம் போக மாட்டேன்னு அஸ்வத்தாமன் சொல்லியிருந்தார்.
ஆனா அதையும் தாண்டி இங்க ஒருத்தர் மிரட்டி இருக்காரு.
அதையும் தாண்டி வந்து என்ன செய்கிறாரு, வக்கீலாக இருக்குது என்ன குறைச்ச என்ன குறை சொல்லுங்கள், ஒரு வழக்குரைஞர் ஆகிட்டீங்க, உங்கள் அப்பா வந்து என் தொழிலுக்கு நீ வராதடான்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் வந்து இவர் வந்து ஸ்ரீபெரும்புதூரில் போயிட்டு பணக்காரனை சீக்கிரமாக பணக்காரனா எல்லாம் குயிக் மணி ஆகணும் அப்படிங்கிற பேராசையின் அடிப்படையில் ஸ்ரீபெரும்புதூரில் போயிட்டு அந்த ஸ்கிராப் விற்கிற டீலர்ஸோடு சேர்ந்து டீல் பண்ணுறாரு. அந்த டீலில் வந்து இவங்க இளைஞரணி காங்கிரஸுடைய பொதுச் செயலாளர் இவர் வந்து ஜெயபிரகாஷை வந்து கடத்த வேண்டியதாக போச்சு. ஸோ இந்த மாதிரி வம்புக்கே போக வேண்டாம்னு தான் நாகேந்திரன் அடிப்படி திருப்பி திருப்பி சொல்லுவார். நாங்கள் ரவுண்ட்ஸ் போகும்போதெல்லாம் இப்போ எப்படி திரு அருண் அவர்களுடைய உத்தரவின் பேரில் ரவுடிகளை போய் வீட்டிலேயே வந்து மிரட்டுறாங்களோ அது மாதிரி நாங்கள் அவங்க ஏரியாவில் இருக்கிற பொழுது அவர் வீட்டுக்கு என்னப்பா பசங்க ஒழுங்காக படிச்சுட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டுட்டு வர்றது வழக்கம் எங்களுக்கு.
Okay okay.
So அப்போல்லாம் நான் வந்து அஸ்வதாமன் வந்து நான் கையை கட்டிட்டு, சார் நான் வந்து நல்லா படிச்சுட்டு இருக்கேன் சார், நான் இந்த தொழிலுக்கெல்லாம் போக மாட்டேன் சார், அப்போவோட முடிஞ்சு போச்சு சார், ஏதோ சூழ்நிலையில் போயிட்டார் அப்படி தான் அஸ்வத்தாமன் சொல்லிட்டு இருந்தார்.
ஓகே,
ஸோ அஸ்வத்தாமனுக்கு வந்து இப்போ இந்த டான்களில் இப்போ டான்களுக்கு மத்தியில் ஒரு சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில் வாழ்கிற பொழுது இவன்லாம் ஒன்றுமே இல்லாமல் இவன் காரில் போகிறான், அவன் காரில் போகிறான், அவனுக்கு மூணு கார் வாங்கிட்டான், அவன் ரெண்டு வீடு வாங்கிட்டான் அப்படிங்கிற இதெல்லாம் பார்க்கிற பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த ஆசை பெருசாகி இன்றைக்கி வந்து அரெஸ்ட் ஆகி உள்ளே போய் இதுக்கு மேலே ப்ராக்டிஸே பண்ண முடியாது. இவருடைய எதிர்காலம் பார்த்திங்கன்னா வயது முப்பத்தி ரெண்டு, இனிமேல் வந்து இவர் எண்பது வயது உயிரோடு இருக்கிறாருன்னா அது வரைக்கும் இவர் ஓ ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, ஓடிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, ஓகே சார், இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் என்கேஜ் பண்ணது யார் சார்?
சரி,
யார் சார் ஃபண்டு பண்ணி ஆம்ஸ்ட்ராங் போட சொன்னது யார்?
மலர்கொடி ஐம்பது லட்சம் கொடுத்தார் சொல்கிறாங்க கொடுத்தார் சொல்கிறாங்க. இது புரியாத புதிர் என்ன அப்படின்னா, காவல்துறை மட்டுமே விளக்க முடிந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மலர்கொடி பணம் கொடுத்துருக்காங்க, மலர்கொடிக்கு யார் பணம் கொடுத்தாங்க என்பது ஒரு கேள்வி, Million dollar question.
மலர்கொடிக்கு யார் பணம் கொடுத்தா? Million dollar question.
மலர்கொடிக்கு அவ்வளோ பணம், மலர்கொடி செலவு செய்யலாம்
இல்லை இல்லை நம்மக்கிட்ட விசாரிக்கும் போது ஐம்பது லட்சம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு எட்டரை லட்சம் வரைக்கும் தான் மலர்கொடி அக்கௌண்ட்ல இருந்து அருள் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனதாக தகவல்.
இல்லை, மலர்கொடி அக்கௌண்ட்லேருந்து எல்லாருக்குமே பணம் போயிருக்குதே. அதாவது நம்ம வந்து அந்த கணக்கு இப்போ இறுதியாக வந்து காவல்துறையில் காட்டப்படுற கணக்கு இறுதியானது, நடுவரின் தீர்ப்பே இறுதியானது சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நடுவரின் தீர்ப்பு தான் இறுதியானது.
ஓகே
அப்போ அவங்க வந்து வழக்குக்காக எத்தனை லட்சம்ங்கிறத வந்து கணக்கிட்டு சொல்கிறாங்க பாருங்க, அது வழக்குக்காக வரும்.
ஓகே
ஆனால் அதை விட அதிக பணத்தை வந்து அவருக்கு வந்து செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற.
ஓகே ஃபண்டு பண்ணது யாரா சார் இருக்கும்?
இப்போது ஒன்று
தென் மாவட்ட புள்ளியா இல்லை வட மாவட்ட புள்ளியா?
தென் மாவட்ட புள்ளி ஒருவர் வந்து ஃபண்டு பண்ண வேண்டிய அவசியம் இருக்குதா, அவருக்கு நேரடி இங்கே பகை இருக்குதா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அது ஒரு புரி புரியாத பதில். இப்போ சென்னையவே வந்து மாநிலத்துக்கு ஒரு முதல்வர் இருக்கார், அதுவும் கொளத்தூர் பகுதிக்கு தான் நம்ம முதல்வர் வந்து அவருடைய தொகுதி இங்கே இருக்குது. அப்புறம் ஆற்காடு வீராசாமியுடைய மகன் எம்பியாக இருக்கிறாரு. இவங்களுடைய ஆளுமைக்குள்ளே இருக்கிற ஒரு இதில் வேறு அண்டர் கிரவுண்டில் யாரோ வந்து ஆட்சி செல் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது மக்களையும் நம்மையும் உங்களையும் அதிசயிக்க வைக்குதா இல்லையா?
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையை பொறுத்த வரைக்கும் ஸ்கெட்ச் என்பதை சம்போ செந்தில் தான் போட்டிருக்காரு அப்படிதான் பலரும் சொல்கிறாங்க. குறிப்பாக வெல் பிளான்ட் எக்ஸிக்யூட்டட் ஸ்கெட்ச். அப்படி இருக்கும்போது சம்போ செந்தில் சென்னைக்கு வந்து ஏரியா எப்படி இருக்குது அப்படின்னு சென்னைக்கே வந்து அந்த ஏரியாவெல்லாம் அனலைசிஸ் பண்ணி தான் ஸ்கெட்சு போட்டிருப்பாரோங்கிற ஒரு சந்தேகம், ஒரு கேள்வி எழுது. அது எந்த அளவுக்கு சார் உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கு?
சம்போ செந்தில் வந்து சென்னைக்கு வந்து இல்லை, சென்னைக்காரர் தானே அவர். அவர் வந்து சம்போ செந்தில் சென்னையில் செட்டில் ஆகி நீண்ட நெடுங்காலம் ஆயிடுச்சு.
ஓகே.
பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே சென்னையில் வந்து செட்டில் ஆகிட்டார். அவருடைய ஏரியா வந்து வண்ணாரப்பேட்டை.
ம்
வண்ணாரப்பேட்டையிலேருந்து அவர் வந்து நீண்ட நெடுங்காலமாக வந்து இந்த பதினாறு பேரையும் வச்சுட்டு நீண்ட நிறைய ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் ரொம்ப கேர்ஃபுல்லாக என்ன செஞ்சுருக்காரு, அவருடைய புகைப்படமும் அவருடைய மூமெண்ட்ஸும் வந்து யாருக்குமே இல்லாத அளவிற்கு தன்னை வந்து அவர் தன்னை வந்து வளர்ப்ப இல்லை தன்னை வந்து அவர் வந்து தன்னை அவர் வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை.
வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை.
தான் வந்து ஒரு நிழல் உலகத்திலே இருந்தால் தான் வந்து காவல்துறையுடைய கண்களில் படாமல் இருக்க முடியுங்கிறதுல மிகப்பெரிய கவனமாக இருந்திருக்காரு அப்படிங்கிறது தான் இதில் உண்மை.
ஓகே சார், குறிப்பாக என்னதான் சார் இந்த பிரச்சனை? ஆம்ஸ்ட்ராங் கொலை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. நாம அதை ரொம்ப தீவிரமாக விவாதிச்சுக்கிட்டு இருக்கோம். இதை என்கேஜ் பண்ணி ஃபண்டு பண்ணது யாரு? யாரோட இன்ஸ்ட்ரக்ஷன் பேர்ல இந்த மர்டர் என்பது நடந்திருக்கு?
இப்போ அருளுடைய ஸ்டேட்மெண்ட், வழ வழக்குரைஞர் அருளுடைய ஸ்டேட்மெண்ட்டில் அஸ்வதாமனும் நாகேந்திரனும் தான் வந்து கூலிப்படையை என்கேஜ் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஓகே, அதாவது அஸ்வத்தாமுடைய ஒத்துழைப்பின் பேர்ல தான் சம்போ செந்திலே ஃபீல்டுக்குள்ள வந்திருக்காரா?
இவங்க எல்லாமே வந்து சிறைச்சாலைக்குள் நண்பர்கள்.
அப்பனா ஸ்கெட்சு சிறையில போட்டிருக்காங்க.
இவங்க எல்லாமே சிறைச்சாலையில் இருக்கும்போது ஒரே கூ படுக்கை ஒரே இடத்துல சாப்பிட்டு ஒன்றா படுத்து தூங்கினவங்க.
ஓகே,
அதனால் மிக நெருங்கிய குடும்ப நண்பர்களாக மாறியிருக்காங்க. சம்போ செந்திலுக்கு பார்த்தீங்கன்னா கொடுங்கையூரில் ஒரு நண்பருடைய வீட்டில் அடிக்கடி அவர் கொடுங்கையூரில் இருக்கிற பார்வதி நகர் அப்படிங்கிற இடத்துல அடிக்கடி வந்து செல்கிறார் அப்படிங்கிறது ஒரு தகவல். இப்போ நீங்கள் அந்நியர்த்து பண்ண டீம்லேயே அருள் அருளுடைய டீம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர்லேருந்து எட்டு பேருக்கு மேலே போகாது. பொன்னைப்பாலுடைய டீமு பத்து பேர் தான் பத்து பேர் தான்.
பத்து பேர் திருவேங்கடத்தோட சேர்த்தா பதினொன்று.
அப்போ திருவேங்கட சத்து பதினொன்று தான் அவனுடைய டீமு. ஆனால் சம்போ செந்திலுடைய டீம் தான் பதினாறு.
ஓகே
ஸோ இந்த பதினாறு பேரையும் என்கேஜ் பண்ணி டெக்னிக்கலாக வந்து அந்த ஏரியாவை ஸ்கேன் பண்ணி சுற்றிலையும் நின்று என்னங்க டீமை உள்ளே அனுப்பி ஆப்ரேட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அவங்க வெளியில் போயிட்டாங்க.
ஓகே சார், அதாவது நீங்கள் சொல்றதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, நாகேந்திரனும் அஸ்வத்தாமனும் இணைந்து தான் இந்த ஸ்கெட்சை வந்து சம்போ செந்தில் கிட்ட கொடுத்துருக்காங்கன்னு நாம எடுத்துக்கலாமா?
இந்த ஸ்கெட்சு சம்போ செந்தில்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறது இங்கே எல் இந்த ஏபிசி மூணு பேருக்குமே தெரியும்.
ஓகே ஓகே, ஆனா முக்கியமான விருப்பப்பட்டது வந்து நாகேந்திரன் பிளஸ் அஸ்வத்தாமன் தான்.
நாவே நாகேந்திரனும் அஸ்வத்தாமனும் என்கேஜ் பண்ணாங்க. இந்த டீ இந்த டீமை தான் என்கேஜ் பண்ணணும்னாங்க.
ஓகே ஓகே,
ஆனால் இந்த டீமை தான் என்கேஜ் பண்ணாங்க. ஆனால் எப்போ வந்து அருளை கொண்டு போயிட்டு ஹரிஸ்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ, ஹரி ஹரிகரன்ட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அந்த சம்போ செந்தில் வந்து ஸ்கெட்சு என்கிட்ட இருக்குதுன்னு டிக்ளேர் பண்ணிடுறாரு.
இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அப்போ சம்போ செந்தில் உள்ள வந்துடுறாரு. Okay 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 okay
so இவங்ககிட்ட இருக்கிற பணமெல்லாம் பத்தலை, இந்த பணமெல்லாம் பத்தலை.
ஓகே,
இப்போ இது வரைக்கும் டிரான்சாக்ஷன் பணமெல்லாம் பத்தலை. இதுக்கு மேலே ஒரு ஃபினான்ஸ் பண்ணிருக்கிறது யாருன்னா நாகேந்திரனும் அஸ்வத்தாமனும் வந்து அதுக்கப்புறம் ஃபினான்ஸ் பண்ணியிருக்காங்க.
அஸ்வத்தாமனும் தான். ஓகே
அப்போ இவங்க இவங்களுக்கெல்லாம் ஃபினான்ஸ் பண்ண அஸ்வத்தாமனுக்கு ஒரு குறிக்கோள் இருந்துச்சு. அப்பா உள்ளே போயிட்டார், நாகேந்திரனுடைய மகன் என்கிற முறையில் நம்ம தான் இந்த ஏரியாவுடைய கோட்டைக்கு தலைவராக வரணும்.
ஓகே ஓகே, சரி,
எலெக்ஷனில் நிற்காமே அவர் வந்து எம்பி எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு காங்கிரஸில் சீட்டு கேட்டிருக்காரு. அந்த சமயத்தில் வந்து இவர் மேலே கேஸ் வந்துட்டதுனால அவருக்கு சீட்டு கிடைக்காம போயிருக்கு. ஒருவேளை வந்து எம்பி எலெக்ஷனில் நிற்க முடியாமல் சீட்டு கிடைக்காம போனாலும் இது எலெக்ஷன்லேயே நிற்காம அந்த ஏரியாவுக்குடைய தலைவராக நம்ம வந்து அனௌன்ஸ் ஆகணும் அப்படின்னா நமக்கு கவுண்டராக ஒருத்தர் இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு அருள் சொல்கிறாரு.
ஓகே. இந்த ஸ்கெட்சை பொறுத்த வரைக்கும் அஸ்வத்தாமனுடைய ஹேண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் என்ன இது நான் எப்படி பார்க்குறேன்னா, கூட இருந்தே அஸ்வத்தாமன் வந்து குழி பறிச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஆம்ஸ்ட்ராங்கோட இறந்து போயிட்டாரு. ஸோ அப்போ வந்து ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டிருக்காரு. ஆம்ஸ்ட்ராங்கோட எல்லா குடும்ப நிகழ்வுகளையும் அஸ்வத்தாமன் கலந்து கொண்டிருக்காரு. இதை வச்சு பார்க்கும்போது ஆம்ஸ்ட்ராங்கோட எல்லா மூமெண்ட்டுமே வந்து அஸ்வத்தாமன் தெரிஞ்சிருக்கும். அதனால ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிட்டாரா சார்?
ஆமாம், அவர் வந்து தன்னை எதிரியாக காட்டிக்காம கூட இருந்தே வந்து வந்து எப்போ கதையை முடிக்கலாம் அப்படிங்கிற திட்டத்தை வந்து ரகசியமாக வச்சு வச்சுட்டே இருந்திருக்காரு.
ஓகே, கூட இருந்தே குழி பறிச்சிருக்காரு. Okay okay okay
வஞ்சத்தை மனதில் வச்சு பழகிருக்காரு.
ஓகே ஓகே
வஞ்சத்தை மனதில் வைத்து பழகிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் தான் வந்து இவரை வந்து யார் அருள் என்ன சொல்கிறாரு, இவங்கெல்லாம் இவ்வளோ பணம் செலவு பண்ணுறாங்க, ஆனால் கூலிப்படையை அமர்த்துவதற்கு இவங்க ரெண்டு பேர் தான் வந்து சேர்ந்து தான் கூலிப்படையை அமர்த்துனாங்கிறாரு.
ஓகே sir
அப்போ இவங்க எல்லாமே ட்ராவல் பண்ணும்போது ஒரு கூலிப்படையை அமர்த்திடலாம் அப்படின்னு முடிவெடுத்தது யாருடானா
okay sir அஸ்வத்தாமனும் ஓகே சார், இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் மைண்ட் என்பது அஸ்வத்தாமன் தானா?
அஸ்வத்தாமனும் அவங்க அப்பாவும். இல்லை, எல்லாருக்குமே நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா நோக்கம் ஒன்று பொன்னைப்பாளுக்கு பொன்னைப்பாளுக்கு கண்டிப்பாக நோக்கம் இருக்கணும் இல்லையா?
நோக்கம் இருக்கு. அஞ்சலைக்கு ஒரு நோக்கம் இருக்கு, சம்போ செந்திலுக்கு ஒரு நோக்கம் இருக்கு.
அஞ்சலிக்கு நோக்கம் இருக்குது, சம் சம்போ செந்திலுக்கு வந்து டான் ஆகிறதுல நோக்கம்.
ஆமா,
சம்போ டா இப்போ ரெண்டு டான் இருப்பாங்க. நீங்கள் இதில் இதுக்கு பாருங்க, நான் முன்னாடி உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, முன்னாடி நடந்த கொலைகள் கூட பாக்ஸர் பாஷா கொலை வழக்கு. பாக்ஸர் பாஷா யார் தெரியுமா உங்களுக்கு? நாகேந்திரனுக்கு பதிலாக இந்த அஸ்வதாமன் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது பாக்ஸர் பாஷான்னு ஒரு மிகப்பெரிய ஃபிகரை அவர் வந்து உள்ளேருந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு, என்னுடைய சார்பாக, நாகேந்திரன் சார்பாக அந்த ஏரியாவுக்கு பாஸாக இருக்க வேண்டியவர் பாக்ஸர் பாஷா தான் அப்படின்னு அமர்த்துறாரு. அதில் வந்து எ எதிரணியில் இருந்தவன் பார்த்தீங்களா, எதிரணியில் இருந்த கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஒருத்தர் இருக்கான். பா நாகேந்திரன் தான் உள்ளே போயிட்டார், அவங்க பையன் சின்ன பையனாக்கா, நாங்களாம் நாகேந்திரன்ட்ட வேலை பார்த்தோம் தான், நாங்கள் பத்து பைசா சம்பாதிக்கக்கூடாதா, நாங்களும் தான் ஆள் அப்படின்னு கிருஷ்ணா வர பார்க்குறான். இல்லை, அது அவங்களெல்லாம் யாரையுமே பிழைக்க விடாமல் நாகேந்திரனுடைய ஆளான இவர் பாக்ஸர் பாஷா தான் வந்து டாமினேட் பண்ணி அந்த இறக்குமதி ஏற்றுமதி டிரான்சாக்ஷன் பிஸ்னஸ்ஸு அத்தனைக்குமே வந்து தலைமையாக தாங்கிட்டு இருக்காரு.
பாக்ஸர் பாஷா
அந்த தலைமையை உடைக்கிறதுனா கிருஷ்ணா வந்து பாக்ஸர் பாஷாவை கொலை பண்ணுறான். ஸோ எப்போவுமே வந்து நாகேந்திரன் அண்ணன் வந்து உள்ளே இருந்தாலும் தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஏரியாவுக்கு வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்காரு அப்படிங்கிறது இதில் எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு.
வேணும் ஓகே ஓகே ஓகே
இது மாதிரி வந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு தளபதிகளை நியமித்து கொண்டே இருந்திருக்கிறார். அப்போது நம்ம ஊரில் வந்து நான் கட்டுமரமாக வருகிறேன், எனக்கு எரிமலையாய் வருகிறேன், எனக்கு உங்கள் குடும்பத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து பாதுகாப்பாக நிற்பேன் அப்படின்னு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்லாம் வந்து அங்கே எம்எல்ஏக்கெல்லாம் வந்து ஓட்டு கேட்டுட்டு நானும் ஒரு எம்எல்ஏ நானும் ஒரு எம்பின்னு அந்த ஏரியாவில் சுற்றிட்டு இருக்காங்களே, அவங்க கண்ட்ரோலில் இந்த நாடு இருக்குதா? வடசென்னை இருக்கா?
ஓகே.
இது என்ன தெரியுதுன்னா பிரதர், இன்னைக்கு எல்லாம் இப்போ செய்தித்தாள்களில் கிண்டலாக சொல்கிறாங்க. இதாங்க, அருளும் சதீஷும் திமுக, ஹரிகரன் தமாக, அஞ்சலை செல்வராஜ் பாஜக, என்னங்க மலர்கொடி ஹரிகரன் அதிமுக, அஸ்வதாமன் வந்து காங்கிரஸ்.
அதிமுக,
ஸோ அனைத்து கட்சி என்னங்க அனைத்து கட்சி அரசியலும் ஒன்று சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க அரசியல் கொலையா, பழிவாங்கல் கொலையா, இல்லை வந்து ஆர்கனைஸ்டு மர்டரா அல்லது கூலிப்படை மர்டரா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஐந்து கேள்விகளை வந்து உங்கள் முன்னாடி வச்சு என்னை கேட்க வைக்குதே. அவ்வளோ பெரிய செக்டார்ஸை கிரியேட் பண்ண ஒரு இம்பார்ட்டன்ட் கொலையாக இருக்கிற பட்சத்து இருக்குது இந்த கொலை. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன இருக்குது அப்படின்னா, ரவுடிகள் அத்தனை பேருமே வந்து போலீஸ் வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் வந்து இப்போ நான் நான் இருக்கிறேன், இப்போ நானே சொன்னேன் பார்த்தீங்களா, நாகேந்திரன் வீட்டுக்கு பல முறை போயிருக்கேன். ஏன்டா தம்பி படிக்கிறியான்னு கேட்டால் அஸ்வதாமன் வந்து நான் படிச்சுட்டு இருக்கேன் சார், அப்பா வந்து இந்த தொழிலுக்கெல்லாம் வேண்டாம், நாங்கள் வந்து நல்லபடியாக வக்கீலாக போயிடுறேன்னு சொல்லியிருந்த பையன் தானே. ஆனால் இவங்கெல்லாம் வந்து ஒரு குற்றத்தில் ஈடுபடும் போது போலீஸ் வந்து தொடர்ந்து போய் மரியா டேய் ஒழுங்கா இருக்கியாடா அப்படின்னு கேட்பாங்க. இவர் என்ன செய்கிறாரு, மாநில தலைவரை போய் பார்க்குறாரு. மாநில தலைவர் வந்து அந்த ஊருக்கு மாவட்ட செயலாளராக மாற்றிறாரு அவரை. மாவட்ட செயலாளர் ஆகிட்டா இதே என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு போலீஸ் கேட்க முடியாது. அப்போ ரவுடிகளை கிரியேட் பண்ணுறதே வந்து அரசியல்வாதிகள் ஆயிடுறாங்க.
ஓகே ஓகே
புரியுதா உங்களுக்கு? ரவுடிகள் உருவாகிறதுக்கு அல்ல டான்கள் உருவாகிறதுக்கு அரசியல் அரசியல் புகலிடம்.
அரசியல் கட்சிகளும் ஒரு
இந்த சூழ்நிலையில் வந்து இதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அரசியல் மாநில கட்சி தலைவர்கள் அத்தனை பேருக்கும் சொல்வது என்னவென்றால், வேண்டிக் கொள்வது என்னவென்றால், எதிர்கால அரசியலில் காமராஜரை போல, திரு கக்கன் அவர்களைப் போல, திரு ராஜாஜி அவர்களைப் போல, பேரறிஞர் அண்ணா போல, டாக்டர் கலைஞர் அவர்களைப் போல என்னங்க ஒரு தூய்மையான அரசியலை இந்த நாட்டிற்கு வழங்க வேண்டும் என்கின்ற உண்மையான அக்கறை உங்களுக்கு இருக்குமானால், இதுபோல் குற்ற பின்னணி உள்ளவர்கள் எல்லாம் கொண்டு வந்து மாவட்ட செயலாளராக, வட சென்னை மேற்கு பொறுப்பாளர், என்னங்க மாவட்ட செயலாளர் என்கின்ற பதவியெல்லாம் கொடுத்து இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை பாலடிக்காதீர்கள்.
ஓகே
அவர்களை அரசியல் சேர்த்து கொள்ளுங்கள், பாவம் இல்லை. ஆனால் அவர்களுக்கு மிகப்பெரிய பதவி வாங்கு கொடுத்து விடுவதால் காவல்துறையாளர்கள் அவங்களை மிரட்ட முடியாது. அவர் அந்த ஏரியாவுடைய டான் ஆயிடுவார். இந்த கூலிப்படை கொலைகளும் இப்போ பாருங்க, அனைத்து கட்சி கொலையா, அரசியல் கொலையா, பழிக்கு பழியா, எனக்கு ஆர்கனைஸ்டு மர்டரா அல்லது கூலிப்படை கொலையா அப்படிங்கிறதுக்கு பதில் செய்ய தெரியாமல் வந்து தமிழக காவல்துறையும் தமிழக மக்களும் அலைமோதுகிறார்கள். ஊடகவியல்லாம் வந்து ஊடகவியலாளர்கள்லாம் வந்து இது எந்த கொலைன்னு பேர் வைக்கலாம் சார் அப்படின்னு கூட க சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திய ஒரு கொலையாக இது அமைஞ்சிருக்கு. எனவே எதிர்கால அரசியலை தூய்மைப்படுத்தினால், அரசியல் தூய்மை இருந்தால் தான் தூய்மை இருந்தால் தான் இந்த ரவுடிகள்லாம் வந்து எலிமினேட் பண்ண முடியும். அப்போ தான் அவங்க போலீஸுடைய கண்ட்ரோல் இருப்பாங்க. இதற்கான ஏற்பாடுகளை அனைவரும் சேர்ந்து செய்ய வேண்டும். காவல்துறைக்கு வந்து சற்று சுதந்திரத்தை கொடுங்கள், என்னங்க சுதந்திரத்தை கொடுங்கள் என்று கூறி இதை சமர்ப்பி.
ஓகே ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக கடைசியாக கைது செய்யப்பட்ட இந்த அஸ்வத்தாமனுடைய பேக்ரவுண்டை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக சிறையிலேருந்து ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க, எல்லாருக்கும் ஒவ்வொரு மோட்டிவ் இருக்குது. அந்த மோட்டிவை பற்றி ரொம்ப தெளிவாக மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ராஜேந்திர ராஜா சார்.